ஸ்தோத்திரம் ஏசப்பா. நாளை காண கிருபைக்காக ஏசப்பா.
ஜெபம்.
ஏசப்பா, கண்மணி போல் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த சிறு ஜெபத்தில் ஏசப்பா வந்திருக்க ஒரு பிள்ளைங்களை ஆசீர்வதிக்க கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஆரம்பம் முதல் முடிகிற ஆண்டு ஏசப்பா, நீயே ஆண்டு ஏசப்பா நடத்தி தரப்போகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, பாட்டு ஆண்டு ஏசப்பா, டான்ஸ் ஆண்டு ஏசப்பா, வர்ஷிப்பு கதை ஆண்டு ஏசப்பா, நீர் ஆண்டு ஏசப்பா எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி போகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இன்னும் அநேக பிள்ளைகள் வருவார் ஏசப்பா, நீர் அனுப்ப போகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இன்னும் நிறைய பிள்ளைகள் வந்தால் ஏசப்பா, இன்னும் அவங்க கூட இருக்கிற பிள்ளைகள்லாம் நீர் அனுப்ப போகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. நீர் ஆண்டு ஏசப்பா ஆசீர்வாதம் ஆண்டு ஏசப்பா. இப்பொழுது ஆண்டு ஏசப்பா, நீர் இந்த சிறு ஜெபத்தை ஆண்டு ஏசப்பா சிறப்பாக நடத்திருப்போம் கிருபைக்காக நன்றி. இயேசு ஜெபிக்கிறோம்.
Three. Run, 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 three. Run, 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 three. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் டிவி முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் செல்போன் முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் டிவி முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் செல்போன் முன்னால. Run, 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 three. Run, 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 run. Jesus உங்களை ரிலீஸ் பண்ணுவார் பைபிள் வாசிங்க. ஜீசஸ் உங்களை ரிலீஸ் பண்ணுவார் ப்ரே பண்ணுங்க. ஜீசஸ் உங்களை ரிலீஸ் பண்ணுவார் பைபிள் வாசிங்க. ஜீசஸ் உங்களை ரிலீஸ் பண்ணுவார் ப்ரே பண்ணுங்க. Run, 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 run. Run, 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 run. Next. பல பல பல
முடிவில்
வாழ்வை அழிக்கும். இன்பம் கொடுக்கும், இறுதியில் இருக்கும், முடிவில் உந்தன் வாழ்வை அழிக்கும். பல பல பாவத்தை பாரு, அதுல பல பல இன்பத்தை பாரு, அதுல நீ மயங்கி போகாதே. பாவத்தை பாரு, அதுல அதுல நீ மயங்கி போகாதே. இயேசுவ பாரு, வார்த்தை கூறு, அவரிடம் வந்தால் கிடைக்கும் வாழ்வு. இயேசுவ பாரு, வார்த்தை கூறு, அவரிடம் வந்தால் கிடைக்கும் வாழ்வு. பல பல பாவத்தை பாரு, அதுல பல பல இன்பத்தை பாரு, அதுல நீ மயங்கி போகாதே. பல பல பாவத்தை பாரு, அது கொடுக்கும் இன்பத்தை பாரு, அதுல நீ மயங்கி போகாதே. ஏ நீங்கள் போகலாம், வெற்றி வேண்டும் என்றால் சொல்லை செய்தால் சாதித்திடலாம்.
ரன்னிங் ரேஸ தொடரும், ஃபுட்பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வென்றும் எல்லாம் கோச்சிங் சொல்லை ஒழுங்கா மதித்திடலாம். பயிற்சிகள் அது கசக்கும், இறுதியில் அது இனிக்கும். இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். லா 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 லா. நான் பின்னோக்காமலே வெற்றி வேந்தரேசு அவர் பின்னே செல்வேன். முன்னேறி நான் செல்வேன், நான் பின்னோக்காமலே வெற்றி வேந்தரேசு அவர் பின்னே செல்வேன். சறுக்கி சறுக்கி விழவே மாட்டேன், இயேசுவையே முன்ன வச்சு ஃபாலோ பண்ணுவேன். சறுக்கி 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 விழவே மாட்டேன், இயேசுவையே முன்ன வச்சு ஃபாலோ பண்ணுவேன். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை சேவிப்பேன். உலகத்தையே வெறுத்து சாட்சியாக வாழுவேன். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை சேவிப்பேன். உலகத்தையே வெறுத்து சாட்சியாக வாழுவேன். சறுக்கி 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 விழவே மாட்டேன், இயேசுவையே முன்ன வச்சு ஃபாலோ பண்ணுவேன். சறுக்கி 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 விழவே மாட்டேன், இயேசுவையே முன்ன வச்சு ஃபாலோ பண்ணுவேன். லலா லா லலா லா லலா லா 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 லலா லா லலா லா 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 லலா லா லலா லா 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 லலா லா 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 லா. ஜும்பா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே சோ சோ ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே ஜும்பரகா ஜும்பா ஜும்பாரே. சந்தோஷமா வாழ்ந்தவன் இயேசுவை தான் அறிஞ்சுக்கிட்டோமே, அதையே எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. ரெண்டு ஸ்டெப் பாருங்க. இயேசுவை தான் அறிஞ்சுக்கிட்டோமே, அதையே எல்லோருக்கும் சொல்லிடுவோமே. நான் கூட பார்த்திருப்பேன், அந்த ருசிக்காத பறவைகளை பார்த்திருப்பேன். மரத்துல நான் தென்கூடு பார்த்திருப்பேன், அந்த ருசிக்காத பறவைகளை பார்த்திருப்பேன். ஆடலாம். வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தகட்டாது. சும்மா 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 சும்மா. வேதம் ஒரு தேன் கூடு ருசிச்சா தகட்டாது. அறிந்து கொள்ள ஓடி வாங்களே. சும்பரகா தும்பா தும்பாரே சோ சோ சும்பரகா தும்பா தும்பாரே.
நாளை தந்த உங்களுடைய கிருபைக்காக, உங்களுடைய தயவுக்காக, உங்களுடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த சிறுவர்கள் ஊழியத்தையும் எங்களுக்கு நீங்கள் தந்து நடத்துகிற உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளை தந்த உங்களுடைய தயவுக்காக, இரக்கத்திற்காக, ஏசப்பா, இந்த பிள்ளைகளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்த்து அந்த பிள்ளைகள் படிக்கிற படிப்பை எல்லாவற்றையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வாதமாக வைத்து நடத்த போகிற உங்களுடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது பாதுகாப்பாக நடத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய எல்லா வல்லமையும் இந்த பிள்ளைகள் மேலே ஏசப்பா பாதுகாப்பாக இருக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, வருகிற நாட்களிலும் ஏசப்பா அந்த பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளும் சந்தித்து நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறு ஒரு தெய்வங்கள் இல்லை ஆண்டவரே. நீரே எங்களுக்கு உண்மையுள்ளதாக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறுவர் ஊழியத்துக்கு வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பாதுகாப்பாக ஏசப்பா, அந்த பிள்ளைகள் படிக்கிற படிப்பையும் சரி, ஏசப்பா அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் சரி, நீங்கள் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி ஏசப்பா அந்த பிள்ளைகளை உம்முடைய தேவ தூதர்களை கொண்டு இந்த பிள்ளைகளை பாதுகாத்து நடத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுடைய எல்லா பிரச்சனைகளையும் துன்பங்களையும் எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் ஏசப்பா வாய்க்காதபடி நீங்கள் செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. ஏசப்பா உம்மை தேடாத ஏசப்பா எவ்வளோ பிள்ளைகள் ஏசப்பா அழிந்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா இந்த ஒரு கூட்ட பிள்ளைகளை எங்களுக்காக நீங்கள் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க ஆண்டவரே. எங்கள் குட்டிகள் பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவில்லை என்று சொல்லியிருக்காங்க ஆண்டவரே. ஏசப்பா அந்த பிள்ளைகள் உங்களை தேடி வந்திருக்காங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லாமல் நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா மீதி இருக்கிற நேரங்கள் காலங்கள் எல்லாம் உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா பராமரித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீங்களே எங்களோடு இருந்து நடத்துங்க ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
வேலை செய்யறாரு. அஸ்வினி என்ன அப்படி அவ்வளவு ஊத்து பார்த்துருக்கிற? ஹார்பர்ல என்ன பண்றாரு? வேலை செய்யறாரு. ஹார்பர்ல இவரோட வேலை என்னன்னா, வர பொருளை கரெக்டா செட்டில்மெண்ட் பண்ணணும், கரெக்டா பொருள் போயிடுச்சா வரக்கப்பெல்லாம் கரெக்டா கணக்கு எடுக்கணும். இதுதான் அவருடைய வேலை. சரியா? அந்த வேலையை முடிச்சுட்டு ஒரு டெய்லி என்ன பண்ணுவார், வருவாரு. ஆனா ஷிப்ல இருந்து என்ன பண்ணுவாரு, நிறைய பொருள் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருவாரு. அந்த மாரி ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஷிப்ல வந்து பெரிய சீஸ் டச் இருக்கு. சரியா? சீஸ் டச்னா பெரிய சீஸ் கட்டி, சீஸ் சீஸ் சாப்பிட்றோம்ல, அது கட்டி, இவ்வளவு பெரிய கட்டி, பெரிய கார்ட்போர்ட் பாக்ஸ் ஃபுல்லா அந்த சீஸ் சீஸ் என்ன பண்ணுது, ஷிப்ல இருந்து வந்துடுது. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த சீஸ் எப்படியாச்சும் ஆட்டிய போடணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன வெளியே, இப்போ இவங்க வேலைக்கு உள்ள போகும்போது சரி வெளியே போகும்போது சரி, ஹார்பர்ல அந்த என்ட்ரன்ஸ் என்ன இருப்பாங்க, செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க, கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்லாம். அவங்க செக் பண்ணி தாண்டுக்கு அப்புறம் தான் போக முடியும், திருட்டு போக முடியாதுல்ல.
ஓ போக முடியும், போக
அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா, ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் எடுத்துக்காரு. கார்ட்போர்ட் ஷிப்ல எல்லாம் பூனை வளர்ப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா? ஷிப்ல எல்லாம் பூனை வளர்ப்பாங்க, கேப்டன்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க. எதனால வளர்க்குறாங்க?
பரணி
எது?
பரணி இப்படி உட்கார சொன்னாங்க.
ஷிப்ல ஷிப்ல பூனைகள்லாம் வளர்ப்பாங்க. பைலட்டோட கேப்டன் ஓடுறாங்க இந்த ஷிப்ல, அவங்களே வளர்ப்பாங்க, தேவைக்காக வளர்ப்பாங்க. ஏன்னா ஷிப்ல வந்து நிறைய எலி தொல்லைங்கள்லாம் இருக்கும். அது உள்ள போயிட்டு எதுனா வயிறை கச்சி வச்சிரும், இல்ல இப்போ கூட்ஸ் வருது, நிறைய பொருள் வரும், அது என்ன டேமேஜ் பண்றதுன்னு சொல்லிட்டு பூனை வளர்ப்பாங்க. அந்த பூனை என்ன பண்ணிடும், அந்த பூனை எலி என்ன பண்றது, சாப்பிட்ரும், இல்லை துரத்தி விட்டுரும். அதனால பூனை வளர்ப்பாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஒரு பூனை எடுத்து அந்த டப்பாவுல போடுது. டப்பாவுல போட்டு அந்த பூனையை எடுத்துன்னு வர்றாரு வெளியே. எடுத்துன்னு வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்லாம் இந்த மாதிரி என்னங்கிறாங்க, இல்லை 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 என்ன அது கேட்க டப்பான்னு கேட்குறாங்க. இல்லை சார், இது என் பூனை, கேப்டன் கேட்டார் சொல்லி நான் கொடுத்தேன், கப்பல் வந்துச்சு, அதனால எனக்கு எடுத்து திருப்பி கொடுத்துட்டாருங்க. உன்னை நம்ப முடியாது, உடனே அந்த பூனையை காட்டுனாரு பாரு. இவர் என்ன பண்ண, அந்த பூனையை வந்து கீழே தட்டினாரு டப்பாவை. தட்டுனாச்சுன்னா பூனை மெஸ்லாகி அப்படியே அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் மூஞ்சில அப்படியே கீறி போயிடுச்சு. இவர் என்ன பண்றாரு, அந்த பூனையை பொடிட்டு குடு குடுன்னு ஓடுறாரு. குடு குடுன்னு ஓட்டி என்ன பண்றாரு, கடைசியில அந்த பூனைய புடிச்சிட்டாரு. புடிச்சிட்டு அந்த பூனை என்ன பண்றாரு, புடிச்சிட்டு திருப்பி கப்பல்லே விட்டாரு. கப்பல்லே விட்டுட்டு கடகடன்னு அவங்க ஷிப்புக்கு போயிட்டு திரும்பி அந்த சீஸ் என்ன பண்றாரு, கையில எடுத்துக்கின்னு வராரு. அதே டப்பால சீஸை போட்டுருக்காரு. போட்டு இப்படி ஆட்டுறாரு. கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் திரும்பி நிக்கிறாங்க. இந்தாங்க சார் செக் பண்ணுமா சார், நான் கொடுத்தாரு பேரு. இல்ல இல்ல வேணாப்பா வேணாப்பா, எப்படி அதுல என்ன இருக்க போகுது, பூனை தான் இருக்க போகுது, என் மூஞ்சி திரும்பி கீழே விட்டுற போகுது, நீ தயவு செஞ்சு போன்னு பாட்டாரு. ஆனா இந்த தடவை அந்த டப்பால என்ன எடுத்துனா சீஸ் எடுத்துன்னு வந்துட்டான். எப்படி தப்பிச்சிட்டான் பாத்தீங்களா? கடைசியா எப்படி பிளான் போட்டு என்ன பண்ணிட்டான், சீஸ் எடுத்துன்னு வந்துட்டான். இப்போ மறாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. மறாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது என்ன பண்றான்னா கப்பல் போறான். ஃபுல்லா ஆரஞ்சு பழம் வருது. வெளிநாட்டுல இருந்து என்ன வருது, ஆரஞ்சு பழம் தான் வருது. அவன் என்ன பண்றான்னா அந்த ஆரஞ்சு இந்த இந்த தடவை நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆரஞ்சு பழத்தை ஆட்டியே போடணும், இது சீஸ் ஆட்டியே போட்டு நீ என்ன பண்ணணும், ஆரஞ்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆரஞ்சு பழத்தை என்ன பண்றான், எடுத்து ஒரு சாஃப்ரான் மாதிரி போட்டு இருக்கிறான். சரியா? அது வந்து உள்ள பெரிய பேக்கெட்டு, கை ஃபுல் இவ்வளோ தூரம் போவான் அந்த பேக்கெட்ல. இந்த சைடில் வந்து ஒரு எட்டு ஆரஞ்சு பழம், இந்த சைடில் வந்து ஒரு ஒன்பது ஆரஞ்சு பழம், மொத்தம் எட்டு, அப்புறம் இங்க வந்து ஒரு ஒன்பது ஆரஞ்சு பழம் போட்டுன்னு என்ன பண்றான், வரான். வந்தோடனே இவன் என்ன பண்ணிட்டாங்க, இவன் இவன் சரியா ஞாபகம் வைக்கல, நம்மளை பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணிட்டான், ஊர் பட்ட ஆரஞ்சு பழத்தை போட்டு எடுத்துன்னு வந்துட்டான். பார்த்தோன்னே குண்டு எல்லாமே தெரிஞ்சிச்சு. என்ன அவங்க கேட்குறாங்க, என்ன அது பெருசாக இருந்தா? இல்லை சார் வீங்கிச்சு, கை கால் உயிர்த்த கொடுத்துன்னு வீங்கிச்சு, நான் நம்பல. திறந்து அப்போ வந்து ஒரே ஒரு கஸ்டம் ஆஃபீஸர் தான் இருந்தாரு. திறந்து பார்த்தோன்னே பார்த்தா ஃபுல்லாக ஆரஞ்சு பழம், ஷிப்ல இருந்து ஆரஞ்சு பழம் பார்த்தா வந்து திருண்டு தான் மாட்டிக்கிறான். இவனை பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு ரூமில் போயிட்டு லாக் பண்றாரு. லாக் பண்ணிட்டு இரு இரு நான் மேலதிகாரிகள்லாம் சொல்லிட்டு உனக்கு கூட்டு வந்து இந்த ஜெயிலுக்கு போறேன், உன் கதை என்ன ஆகுது பாருங்க. இவனுக்கு வந்து ஒரே பயம் இருந்துச்சு, ஐயோ நம்ம வேலை போயிடும், நம்மளுக்கு ஃபைன் போடுவாங்க, நம்மளுக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஜெயிலுக்கு போ ஜெயிலில் போடுவாங்க, நம்ம வாழ்க்கையை போயிடுச்சு அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம எப்படியாச்சும் ஒதுக்கி வச்சாலும் என்ன பண்றாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, ஆரஞ்சு அவன் காயிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல, காயிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அன்னைக்கு பார்த்து பதினேழு ஆரஞ்சு பழத்தை எடுத்து என்ன பண்றான், ஒரு டேபிள் மேல வச்சிடறான். டேபிள் மேல வச்சுட்டு ஒரு ஒரு ஆரஞ்சு பழத்தை என்ன பண்றான், உரிச்சி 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 சாப்பிட்றான். பதினேழு ஆரஞ்சு பழத்தை என்ன பண்ணிட்டான், சாப்பிட்டான். ஆரஞ்சு பழம் உள்ள என்ன இருக்கும், அந்த கொட்டை இருக்குல்ல, அது என்ன பண்றான், அதையும் சேர்த்து விழுங்கிடுறான். இப்ப என்ன ஆகுது, அவன் பெஞ்சில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த தோல் மட்டும் தான் இருக்குது. இப்ப அந்த தோல் என்ன பண்ண, அந்த தோலை வந்து ஒரு இந்த மாதிரி ரூமு, இந்த மாதிரி ஜன்னல் கூட இல்லை, ஃபுல்லா க்ளோஸ் ஆகி நாலா பக்கம் சேருது, ஒரு சின்ன டோரு, ரூம்ல எதுவுமே இல்லை, ஒரு சேரு ஒரு டேபிள். அவன் எங்க ஒளி வச்சாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க, அதை அவன் தூக்கி போட்டாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க, எதுவுமே தூக்கி போட முடியாது, வெளியே லாக் போட்டாங்க. இப்ப என்ன பண்றாருன்னா, இது என்ன பண்ணல, இப்ப இந்த ஆரஞ்சு தோலை இந்த பழத்தோலை வச்சு நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க, இது என்ன பண்ணாலும் யோசிச்சிருக்காங்க. சரி இதையே சாப்பிடலாம், தோலையும் சாப்பிடலாம் சொல்லிட்டு என்ன பண்றாரு, தோலை சாப்பிடுறாரு. தோலை சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு தெம்பா வராரு சந்தனா பெரிய. என்ன பண்ணிட்டாரு? தோலை சாப்பிடுறாரு, வயிறு ஃபுல்லா பெருசாயிடுச்சு. என்னென்ன சாப்பிட்டாரு அவரு? ஆரஞ்சு பழத்தையும் சாப்பிட்டாரு, அதுல இருக்கிற அந்த கொட்டையும் சாப்பிட்டாரு, அந்த தோலையும் சாப்பிட்டாரு. இப்ப எல்லாமே அவர் வயிற்றுக்குள்ள இருக்குது. கரெக்டா சாப்பிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. வந்து எங்கப்பா ஒருத்தன் ஒருத்தன் ஆரஞ்சு பழம் திருடுன்னு சொல்லி எங்கப்பா நாளை கணக்கு இதோ இவன் வந்து அதை உட்காந்துறாங்க பாருங்க காட்டாரு. போயிட்டு என்ன பண்றாங்க, ரூமுக்கு வந்து போய் பார்த்தா செக் பண்றவங்க ஒரு ஆரஞ்சு பழமும் இல்லை. நான் என்ன சொன்னேன், ரூம்ல எதுவுமே இல்லை, டேபிள் பெஞ்சு ஒரு சேரு ஒரு டேபிள் மிச்சப்படி ரூம் ஃபுல்லா காலியா இருக்குது. எங்கேயோ அவங்க தேடுறாங்க, அவங்க சேஃப்ரான்ல கையை விடுறாங்க ஒண்ணுமே இல்லை, டெஸ்க் கையை விடுறாங்க ஒண்ணுமே இல்லை. நம்ம எங்க ஒளி கட்சியில ஃபுல்லா சுத்தி சுத்தி தேடுறாங்க, ஒண்ணுமே இல்லை. கடைசியில அவன் என்ன பண்ணிட்டான், ஹீரோ என்ன பண்ணிட்டாரு, சார் பாதர் சரி அவனை வீணா பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு, தப்பிக்கல. இவரு இவருக்கு வந்து கதையில கதை பொறுத்த வரைக்கும் இவர் அதோட தப்பிச்சுட்டு போனாலும் முடிஞ்சிடும் கதை, புக்ல கூட சரி. ஆனா இதோட கண்டினியூ இருக்குது. என்ன கண்டினியூஷன்னா, இவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு வந்து எனக்கு எனக்கு அவமானம் ஏற்பட்டுச்சு, என்னால த- இந்த அவமானத்தை எனக்கு தாங்க முடியல, என் கூட வேலை செய்யறவங்க வந்து எல்லாரும் எனக்கு பாருங்க எப்படி நின்று எங்களை பாக்குறாங்க பாருங்க, எனக்கு எந்த ஷிப்ல என்னை ஏத்துவாங்க, எல்லாரும் திருட திருட நினைப்பாங்களே, என்னால ஒத்துக்க முடியாது. அவருக்கு ஒரு படிப்பறிவும் இல்லை, ஆஹ் கையில பணமும் இல்லை, அவர் ஒருத்தர் மட்டும்தான். அவர் என்ன பண்றாரு, இது பண்றாரு, இவர் மேல வீண் பழி போட்டாரு பாருங்க, அவருடைய வேலையை தூக்கி இவரு கொடுத்துடுறாங்க. சரிப்பா உன்னை ஷிப்ல யாரும் ஏற்ற மாட்டாங்கன்ற, இனிமேல் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பழி போட்ட மேல வேலையை தூக்கி இவரு கொடுத்துட்டு அவர் என்ன பண்றாங்க, ஃபைன் போட்டு வேலையை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இவர் என்ன பண்ணிடுறாரு, அவர்தான் அந்த கப்பல்ல பொருளை ஏற்றி இறக்க வச்சதுல நான் ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் வாங்குறாருன்னா ஆஹ் ஒரு பத்து நாளைக்கு ஆயிரம் ரூபாய், மாசத்துக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாரு. ஆனா இந்த போஸ்டிங் அவர் கொடுத்ததுனால மாசம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குறாரு. அப்போ என்ன ஆயிடுச்சு, ஆஹ் இன்னும் அதிகமா. ஆனா ஜாயின் பண்ணல, சேலரி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆனா நிறைய என்ன பண்ணிட்டாரு, சம்பாதிச்சிட்டாரு. இதோட கதை முடிஞ்சிச்சு. உங்க புக்ல புக் நைன்த்து புக்ல இங்கிலீஷ் புக்ல தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த புக்ல வந்து அதோட அவர் என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஆனா அந்த கண்டினியூஷன் என்னன்னா, கடைசியில ஒரு போஸ்டிங் கொடுத்து இவர் நல்லா சம்பாதிச்சிருப்பாரு. அதான் இதோட கண்டினியூஷன். அதான் புரிஞ்சுதா? புரிஞ்சிச்சா? இல்லை நிறைய பேர் தூங்குறாங்களே, அதான் தூங்குறவங்கள அலிலியா சொல்லுங்க. தூங்குறவங்களா அலிலியா சொல்லு. உட்காந்துக்கிட்டே தூங்குது. சரி, ஃபர்ஸ்ட் ஹீரோ எதை எத்துன்னு வந்தார் கப்பல்ல இருந்து? இரு, வருஷா வருஷா சொல்லுங்க.
பூனை எடுத்துன்னு வந்தாரு. சரி, அதுக்கப்புறம் என்ன எடுத்துன்னு வந்தாரு அவரு? ஆனியா?
Orange.
உன்னை கேட்டனா? சரி உட்கார உட்கார. அவருக்கு என்ன பதவி கொடுத்தாங்க கரெக்டா சொல்லி பார்க்கலாம். ஏது அவருக்கு என்ன பதவி கொடுத்தாங்க கரெக்டா? வாட்ச்மேனா? சொல்ல எல்லாத்துக்கும் கரெக்ட் இந்த சொல்லு பாய்ப்போ. அவருக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? Customs officer. Customer officer இல்ல, கஸ்டம்ஸ் ஆபீசர். சரியா? செக் பண்ணுவாங்க அந்த ஆபீசர். உட்காரு. அவர் மாசம் சம்பளம், ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ? உன்னை கேட்டேன். ஷிப்ல வேலை செய்யும் போது ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ?
சொல்லு கரெக்டா?
ஆஹ் நூறு ரூபாய். மாசம் சம்பளம் எவ்வளோ கஸ்டம்ஸ் ஆபீசர் சம்பளம்? முப்பதாயிரம் ரூபாவா? இது நான் ரெண்டு அமௌண்ட் சொன்னேன்.
நாற்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய்.
முப்பதாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபாயில வாங்கினார். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் பூனையை கடத்தினார்ல, அதுக்கப்புறம் என்ன கடத்திட்டு போனார்? அதுல ஃபுல் நேம் சொல்லணும். சீஸ். அதுக்கப்புறம் இன்னொரு பேர் சொன்னேன்.
செவன்டீன் ஆர்
டேய், சீஸ் கூட சேர்ந்து ஒரு பேர் சொன்னேன். Cheese Dutch Dutch Dutch. சரி, எத்தனை ஆரஞ்சு பழம் எத்தனை போனாரு? அது
கரெக்டான பேரு.
ஹீரோவோட பேர் நரிட்டர். ஆமாம், அவர் பேர் நரிட்டர், அவர் பேர்
நருட்டோ உங்களுக்கு.
ஏய், நரேட்டர்னா எழுத்தாளர்.
சரி,
நரிட்டர்.
இந்த நரேட்டர்னா எந்த கதை எழுதுறாங்களோ அந்த கதைக்கு நேம் தரல, கேரக்டர் தரலன்னா அந்த கதைக்கு நரேட்டர்னு போடுவாங்க.
நரேட்டர் வந்து ஒரு கேரக்டர் இருக்கு. ஆ
கதை எழுதுனவரே போடுவாங்க. ஆனா அது நரேட்டர் இல்லை, அந்த கதை எழுதுனவர். அந்த கதைக்கு தனியா கேரக்டர் இருக்கு, நேம் இருக்கு. புக்ல வந்து சிம்பிளா நரேட்டர்னு போட்டிருப்பான். அதோட அவர் தப்பிச்சிட்டாங்க போட்டிருப்பான். ஆனா ஃபுல் கண்டினியூவேஷன் போடல, அவர் நேம் எல்லாம் கொடுத்தார். நேம் சரியா தெரியல, நான் அதுக்கப்புறம் சொல்றேன். சரி, கதை பேர் என்னது? Seventeen oranges. சரி, அல்லேலூயா, அல்லேலூயா.
இவ்வளவு நேரம் எங்களை நீங்கள் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி இந்த சிறுவர் ஊழியத்தை எங்களுக்கு நடத்தி தந்தீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த முடிவு ஜெபத்தை ஏசப்பா ஏறெடுத்து உமக்கு ஜெபிக்கிறோம். ஏசப்பா, மீண்டும் ஏசப்பா இந்த அம்மை நோயில பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசிரிக்காக, யோகத்துக்காக, நிஷாக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை சீக்கிரமாக குணமாக்கும் ஆண்டவரே. அது சீக்கிரத்தில் குணமாக்கி அந்த பிள்ளைகளை இந்த இடத்துக்கு கொண்டு வரபடி வைக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பெற்ற பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, அவங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் நல்ல தேவதூதர்களை கொண்டு பாதுகாத்து வழிநடத்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா ஒரு நன்மையும் குறைவில்லாமல் ஏசப்பா நிறைவாய் தரபடி நீங்கள் செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீதி இருக்கிற நேரங்கள் காலங்கள் எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகளோடு இருந்து நீங்கள் நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் உங்களுடைய வலது கை இதயத்துல வச்சு என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பாதுகாப்பு. நான் ரத்தத்தில் மறைந்துள்ளேன், இயேசு ரத்தத்தில் மறைந்துள்ளேன், வல்ல ரத்தத்தில் மறைந்துள்ளேன். சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. தீங்கில்லை, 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 தீங்கில்லை. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.